வணக்கம். தங்கம் தொலைக்காட்சி வலைதள செய்தியாளர் ஈஸ்வரன். ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் தொகுதி திரு ஏ எம் முனிரத்னம் எம்எல்ஏ வழியில் மாவட்ட தலைவர் சி பஞ்சாட்சரம் ஜிஎஸ் நாகரத்தினம் ஆலோசனையின்படி முன்னாள் ஒன்றிய குழு துணைத் தலைவர் கே வி பியூஎன்ஐஓஎன் தலைமையில் திரு ராஜீவ்காந்தி நகரில் தேசப்பிதா மகாத்மா காந்தி அவர்கள் நூற்றி ஐம்பத்தி அஞ்சாவது பிறந்த தினத்தை முன்னிட்டு திரு லால் பகதூர் சாஸ்திரி பிறந்த நாள் முன்னிட்டு இனிப்புகள் வழங்கி சிறப்புடன் இன்று ரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கொண்டாடப்பட்டது. கல்வி திறந்த கருமை வீரர் நினைவு நாள் அனுசரிக்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் கட்சி பொறுப்பாளர்கள் A S Zakir Hussain, V Gaja, P N Ramdas, Munisamy, T Annadurai மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டு தலைவர்களுக்கு சிறப்புகள் செய்தனர். இந்த சிறப்பான நிகழ்ச்சியை இந்திய தேசிய காங்கிரஸ் சோளிங்கர் கிழக்கு ஒன்றிய தலைவரும் முன்னாள் துணை சேர்மன் அன்வதிகான்பேட்டையைச் சேர்ந்த எஸ் உதயகுமார் அவர்கள் சிறப்பாக இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு செய்து நடத்தினார். இதில் கலந்து கொண்ட அனைவரும் அவரை பாராட்டினார்கள். செய்திக்காக தங்கம் தொலைக்காட்சி செய்தியாளர்.
Why did it float so far? Why did it miss Watson? And then
Seen it done like this before.
I think he's enjoyed a big Australia Day.